Welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பாக்ஸை பற்றி தான் பார்க்க போறோங்க. இது ஒரு இது வந்து என்னுடைய பொக்கிஷமான ஒரு பாக்ஸ். பாருங்க, திறந்து காட்டுறேன். இதுல எல்லாமே நம்ம மாடித்தோட்டத்துக்கு வேண தேவையான விதைகள், கிளவுஸு, அப்புறம் வந்து எல்லாமே இதில் வச்சிருக்கேங்க. ரொம்ப எனக்கு பிடிச்ச பாக்ஸ்னா இதுதான். விதைகள் எல்லாம் சேகரித்து இதில் தான் வச்சுருக்கேன். எங்கே ஏதாவது விதை கிடைச்சாலும் அதை கொண்டு வந்து பாட்டில் போட்டு இதில் வச்சிருவேங்க. இந்த பொட்டியில தான் வச்சுருக்கேன். இது என்னுடைய பொக்கிஷ பாக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பழங்களுக்கு கட்டுறதுக்கான ஒரு பேப்பர் கவர்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த பாக்ஸை பற்றி சொல்லணும்னா, முக்கியமாக வந்து இந்த பாக்ஸ் வந்து முப்பது வருஷம் ஆகுதுங்க இது வாங்கி. இது ஆக்சுவலாக வந்து எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் இந்த பாக்ஸில் தான் எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ட்ரெஸ்லாம் வச்சு கொடுத்து, சாரீ எல்லாம் நைட்டிஸ் எல்லாம் வச்சு மறு வீட்டுக்கு அனுப்புவாங்க பாருங்கள் பொண்ணை. அப்போது இதில் வச்சு தான் எனக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு அனுப்பிச்சு கொடுத்த பாக்ஸுங்க இது. இது அப்படியே நான் வந்து ஒரு பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அது இப்போ எம்டியாக தான் வச்சுருந்தேன். ஆனால் ஃபேட் ஆகிடுச்சு பாக்ஸு, எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நம்மளுடைய விதைகள்லாம் இதில் போட்டு வச்சா என்ன சேஃப்டியாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பாக்ஸுங்க. இப்போல்லாம் இந்த மாதிரிலாம் வரவே வராது. இப்போல்லாம் தான் நிறைய பேக் அப்படிலாம் கொண்டு வந்து இது பண்ணுறாங்க. அப்போல்லாம் பாக்ஸ் இந்த மாதிரி சூட்கேஸ் மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதனால அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அதில் எப்பவுமே வெளியில் வச்சாலும் விதைகள் ஏதாவது சாப்பிட்டு போயிடுது, எறும்பு வந்துடுது, ஏதாவது நடக்குது. அதனால இந்த பாக்ஸில் வச்சோன்னே சேஃப்டியாக இருக்குது. இந்த பாக்ஸை பற்றி அதுதான் சொல்கிறேன், என்னுடைய பொக்கிஷமான பாக்ஸ். இப்போ இந்த பாக்ஸில் இருந்தால் நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நாலு வெரைட்டி ஆஃப் விதைகள் நம்ம போட போகிறோம். அது என்னென்னா, மூக்குத்தி அவரை, அப்புறம் வந்து சிறகு அவரை, அப்புறம் வந்து புடலங்காய், நாட்டு புடலங்கான்னு வாங்கினேன். அது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினதுங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டில் கார்டு அதுவும் போட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிருந்தாங்க. தண்ணியில் அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டிங்கன்னா முளைப்பு திறன் ஜாஸ்தியாக இருக்கும். இது ஊறத்துக்குள்ளே நாம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அமேசானில். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ஐட்டம் தான் பக்காவாக பேக் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நான் கூட எப்படி வருமோ என்னவோ நினச்சேன். அது என்ன ஐட்டம்னா, நம்மளுடைய இது தாங்க, airport auto தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நிறைய இடத்துல தேடி பார்த்தா airport auto எனக்கு விதைகள் கிடைக்கவே இல்லைங்க. சரி, நான் அமேசானில் இந்த ஆடிப்பட்டத்தை விட்டுட்டா நம்ம வந்து ஒன்றுமே ப போட முடியாது அப்புறம்னு சொல்லிட்டு இப்போவே வாங்கி இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இருந்தாலும் பரவாயில்ல, பக்காவாக பேக் பண்ணி அந்த ஓட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க காற்று போகிறதுக்காக, அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எத்தனை பொட்டேட்டோ வந்திருக்கோன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஒரு ரெண்டு மூணு கிழங்கு இருக்குமான்னு நினச்சிட்டு நான் எடுத்தேன். ஆனால் வந்து எனக்கு டிசப்பாயிண்ட் தாங்க. ஒரே ஒரு செடி தான் அதில் இருந்தது. கிழங்காயில் செடியாகவே அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இது, இருந்தாலும் பரவாயில்ல நான் ஆர்டர் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஏர் பொட்டேட்டோவோட செடி பாருங்கள் எப்படி இருக்குது. கொடி ஆக்சுவலாக இது வந்து கொடி சின்னதாக கொடுத்துருந்தாங்க. பட் வந்து க இலைகள்லாம் காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்கிங் வந்து செம்மையாக இருந்ததுங்க. அது ஒரு வெறும் அட்டை பாக்ஸை வந்து சுருட்டி நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ப ரோல் பாக்ஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அந்த மெத்தட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம எதாவது பண்ணணும், கிளாஸ் வேறெலாம் அனுப்பணும்னா அந்த மாதிரி அனுப்பலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லாவே இலைகள் காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் உள்ளே வந்து கிழங்கு இருக்குமா என்ன எனக்கு தெரியாது. இதை அப்படியே கொண்டு போய் நம்ம வச்சு நாங்கள் மாடியில் தொட்டியில் வச்சிடலான்னு இருக்கேன். அதனால தான் இப்போ பிரித்து பார்த்தேன். வந்தவொடனே ஒரே டெம்ட்டாக இருந்தது, கிழங்குகள் இருக்குன்னு பார்த்தா கிழங்குகள் இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெதுவாக பிரிப்போம். பிரிச்சுட்டு, ஏன்னா சில டைம் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணுறது வந்து என்னென்னா, நம்ம போட்ட இதை விட ஒன்றுமே இருக்காது. அதில் செடி இருக்காது, ஒன்றும் இருக்காது, சும்மா இலைகள் மாதிரி ஏதோ வச்சுருப்பாங்க. வச்சிங்கன்னா சரியாக வராது. இது கொஞ்சம் பக்காவாக பேக் பண்ணி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் நம்ம தோ மாடியில் வச்சு வளர்ந்து வந்த பிறகு தான் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியுங்க. இந்த வாட்டி இதை கொண்டு போய் நம்ம பேக்கை பிரிச்சிடலாம். கீழே பிரிச்சுட்டேன், கொண்டு போய் நம்ம மாடியில் உடனே நட்டணும். பாருங்கள், நான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். கொடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏர் பொட்டேட்டோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் சாப்பிட்டதும் கிடையாது, அது பார்த்ததும் கிடையாது. இருந்தாலும் நான் போடணும்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. இப்போ மாடி கொண்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே பேக்கை பிரித்த உடனே களிமண் தான் அதில் இருந்தது. கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா முழு ஃபுல்லாக நம்ம எடுத்து பார்க்கணும், எனக்கு இருந்தால் கூட ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அந்த இதுவை அப்படியே தொட்டியில், சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பெரிய தொட்டியில் வச்சு தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பெரிய டப்பில் தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டப்பு வந்து ரெடி பண்ணலை இன்னும் மண். இது அப்படியே விட்டால் காஞ்சி போயிடும்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம கொண்டு வந்து நட்டு விட்டுலாம்னு சொல்லிட்டு இது நட்டு இருக்கேன் பாருங்கள். நட்டுடலாம். இப்போ பாருங்கள், நட்டு விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருந்தேங்க. இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. ஆனால் கடவுளை வேண்டிட்டு தான் நட்டேன், நல்லா வந்துடணும்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் நமக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடும். ஆனால் இந்த வாட்டி ஆகாதுன்னு நினைக்கிறேன். நல்லா கடவுள்கிட்ட வேண்டிட்டு மனசார இந்த செடியை வச்சுருக்கோம். கண்டிப்பாக நல்லா துளுத்து வரணும். எல்லாருமே கொஞ்சம் வேண்டிக்கோங்க. நம்ம வந்து இதை பெரிய டப்பில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கொடி ஏற்றுறதுக்கு கொடி ஏற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே இது பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா இங்கே பாருங்கள், இது வந்து kovakkai தான். kovakkai விதைகள் போட்டால் வரவே வராது, எல்லாருக்குமே தெரியும். நானும் அந்த ஸ்டெம்மை வந்து நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேங்க. யாருமே இருக்கிறவங்க கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்தா எங்கள் செடி வந்து போயிடும், எங்களுக்கு சரியாகவே வராதுன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், எங்கெங்கோ கேட்டாச்சு, யார் யார்கிட்டயோ சொல்லியாச்சு, ஆனால் கிடைக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணாங்க. இதுவும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. அஞ்சு ஸ்டெம் வரும்னு சொன்னாங்க. அஞ்சு ஆனால் இருக்குது அதில். ஆனால் வந்து ரொம்ப மெலிசு மெலிசாக இருக்குது. ஆனால் நல்லா துளுத்து கொடி வந்திருக்கு, காஞ்சி போயிருந்தது பாருங்கள். அந்த இது வந்து airport auto நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள் இலைகள்லாம். ஏன்னா இந்த ஸ்டெம் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும், அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெம் வந்து நம்ம கட்டிங் ஆறு தான் இருக்குது, ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. இதையும் நான் நைட்டே வச்சு விட்டுட்டேன். நைட் வந்து தான் நான் நைட் வச்சு விட்டேன், வீடியோ எடுக்கல. அடுத்தது நம்ம ஊற வச்ச விதைகள் இங்கே பாருங்கள். இந்த விதைகளை வந்து நம்ம இப்போ தொட்டியில் போட போகிறோம். இதையும் நான் சின்ன தொட்டியில் தான் போட போகிறேன். ஏன்னா பெரிய தொட்டி ரெடி பண்ணலன்னு சொ ரெடி பண்ணலை இன்னும். மண் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வாங்கி தாங்க நம்ம ரெடி பண்ணணும். ஸோ அதனால் சின்ன தொட்டியில் இப்போ வச்சு விட்டுடலாம். ஆடிப்பட்டத்துக்கு தான் இதெல்லாம் போடுறோம். என்னென்னா ஆடிப்பட்டம் வரத்துக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள், ஜூலை ஃபிஃப்டீன்லேருந்து ஆரம்பிக்கும் ஆடி மாதம். ஸோ நம்ம இப்போவே போட்டுடலாம். ஏன்னா இப்போ நமக்கு சென்னையில் அப்பப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, நல்ல சூடு இல்லாமல் நல்ல நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்குங்க. ஸோ அதனால் முன்னாடியே நான் ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே வந்து தக்காளி விதைகள், காலிஃப்ளவர் விதைகள் எல்லாமே போட்டிருந்தேன். இப்போ இந்த தொட்டியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு ரெண்டு விதைகள் போட போகிறோம். ஒன்றுத்துல சிறகு அவரையும் மூக்குத்தி அவரையும் ஒரே தொட்டியில் போட போகிறாங்க. அதாவது ரெண்டாக டிவைட் பண்ணிட்டு அந்த பக்கம் வந்து சிறகு அவரையும் இந்த பக்கம் மூக்குத்தியும் மூக்குத்தி அவரையும் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ போட்டுக்கலாம். அடுத்தது வந்து என்னென்னா அந்த புடலங்காய், நீட்டு புடலங்காய், நாட்டு புடலங்காய், அதையும் அதே மாதிரி தான் ஒரு தொட்டியை டிவைட் பண்ணி அந்த பக்கம் வந்து புடலங்காவும் இந்த பக்கம் பாட்டில் கார்டும் போடு போட போடல போடலான்னு இருக்கேன். அந்த பாருங்கள் போட போகிறேன். இது வந்து பாருங்கள் சின்ன இது எவ்வளோனா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து ஓட்டை போட்டு போடணுங்க. மற்ற விதைகள்லாம் வந்து கொஞ்சம் மேலே ஓட்டை போடலாம். இந்த மாதிரி கிழங்குகள் இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டீப்பாக போடணும், ரொம்ப டீப்பாகவும் போடக்கூடாது. போட்டுட்டு நம்ம ஒரு சின்ன டிப்ஸு நான் ஒன்று சொல்ல போகிறேன். இது ரொம்ப முக்கியமான டிப்ஸு. அதை கடைசி வரையும் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இதை போட்டு மூடியாச்சு. அந்த பக்கம் வந்து நான் வந்து சிறகவரை ரெண்டுத்தையும் போட்டுட்டு நாம் வந்து இப்போ போட்டாச்சு. இப்போ விதைகள் எல்லாம் போட்டாச்சுங்க. அடுத்த இதுலேயும் புடலங்காவும் நம்ம பாட்டில் கார்டும் போட்டாச்சு. புடலங்காய் நாட்டு புடலங்கான்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க, நீட் நீட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சொல்ல முடியாது, இதை நம்ப முடியாதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு சின்ன டிப்ஸ். இது பாருங்கள், இந்த தண்ணியை தான் நாம் வந்து தெளித்து விட போகிறோம். இது என்ன தண்ணினா நல்லா பாருங்கள், ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, மீன் அமிலம் தான். ஒரு அஞ்சு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு அஞ்சு எம்எல் போட்டு இப்போ நம்ம லேசாக தெளித்து விடுறோம். விதைகள் போடும்போது நிறைய சத்து கொடுக்கவே கூடாது. ஆனால் இது என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இது மேலே லேசாக தான் தெளித்து விட்ருக்கேன். தெளித்து விட்டுட்டு சுற்றி தண்ணி விட போகிறோம். ஏன்னா இது தண்ணி விடும்போது பூச்சிகள்லாம் வந்து இதை தாக்காமையும் அந்த விதைகளை சாப்பிடாமையும் இருக்கும். அதுக்காக தான் இந்த சின்ன டிப்ஸுங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்படி தான் தக்காளி செடி எல்லாத்துக்குமே பாருங்கள், இந்த பூச்சியே வந்து வேக வேகமாக வெளியில் வருது அந்த ஸ்மெல்லுக்கு. அதனால் எந்த பூச்சி தா தாக்குதல் இல்லாமல் விதைகள் நல்லா முளைச்சி வரும். இந்த இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. மீன் அமிலம் எப்படி தயாரிக்குதுன்றதை பற்றியும் நான் ஒரு வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கேன். அதனால் பலன்கள் என்ற இதை பற்றியும் ஒரு வீடியோ வீடியோ விரிவாக சொல்லியிருக்கேங்க. ஸோ நான் என் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், அதை செக் பண்ணி வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுற்றி தொட்டியை சுற்றி பாருங்கள், தொட்டி மேலே தான் தண்ணி விட்டுட்ருக்கேன். எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் நல்லா வளரணுன்றதுக்காக தான். இப்போ இந்த ஃபாலோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீன் அமிலத்தை ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சு எம்எல் கலந்து நீங்கள் தெளிச்சிங்கன்னா பூச்சி தாக்குதல் இல்லாமல் அந்த விதை முளைக்கிற வரையும் நமக்கு பிரச்சனையே இருக்காது. எந்த ஒரு எறும்போ எதுவும் வந்து சாப்பிடாம நல்லா வளர்ந்து வரும். இது வந்து நான் ஒரு சி இது ஒரு சின்ன இதுதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து விதைகள் வந்து பாழாமல், சில டைம் எது போட்டாலும் விதைகள் முளைக்கவே முளைக்காது. அதுக்கு காரணம் நம்ம இல்லை, இந்த மாதிரி எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ எந்த விதைகள் போட்டாலும் இந்த மாதிரி தொட்டி மேலே வந்து மீன் அமிலத்தை லைட்டாக தெளிச்சு விடுங்க. இந்த மீன் அமிலத்தோட வீரியத்தில் அந்த பூச்சிகள் எல்லாமே கிட்டவும் வராது, அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது. எலிகள் எல்லாம் இருந்தால் கூட அந்த ஸ்மெல் இல்லாமல் போயிடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது நம்ம அடுத்த செட் ஆஃப் விதைகள் போட போகிறோம். அது என்னென்ன விதைகள் எப்படி போடுறதுன்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே.